தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் SPS வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்று Gokulashtami மற்றும் தேய்பிறை அஷ்டமியும் கூட. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை 1:40 மணி வரை சப்தமி, அதற்கு பின்பு இரவு 11:13 வரை அஷ்டமி, அதற்கு பின்பு நவமி. நட்சத்திரங்கள் இன்று காலை 8:26 மணி வரையிலும் பரணி, அதற்கு பின்பு கிருத்திகா. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை 8:26 மணி வரையிலும் ஹஸ்தம், அதற்கு பின்பு சித்திரை. மேஷராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் மேஷராசியிலேயே அமர்ந்திருக்கிறார். கிருத்திகா நட்சத்திரத்தில் சந்திரனினுடைய சஞ்சாரம். இன்று மாலை நேரத்திற்கு சந்திரன் ரிஷப ராசிக்கு சென்று விடுவார் கிருத்திகா நட்சத்திரத்திற்கு. அதனால தான் இன்றைய நாளில் இந்த கிருத்திகா நட்சத்திரத்தில் அஷ்டமி திதியில் Gokulashtami நம்ம கொண்டாடுகிறோம். ஸோ இன்றைய நாள் மேஷராசி அன்பர்களுக்கு ரொம்ப ஒரு மன அமைதியும் ஆறுதலும் தரக்கூடியதாகவே இருக்கும். குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் இன்று Gokulashtami யில் கண்ணனை பிரார்த்தனை செய்து கிருஷ்ணர் ஆலய வழிபாடும் மற்றும் இன்று கோபால விம்சதி ஸ்லோகத்தையும் கூறுவது மிகவும் நல்லது. இன்று அவர்கள் நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் கோபால விம்சதி ஸ்லோகத்தை சொல்லலாம். இன்றைய நாளில் ஒரு மனதிற்கு திருப்தியும் மற்றும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய நாளாகவே இருக்கும். பரணி கிருத்திகா நட்சத்திரக்கார பெண்களுக்கு இன்று பிறந்த வீட்டால் லாபங்களும் மற்றும் பிறந்த வீட்டிலிருந்து வரவேண்டிய பண பாக்கிகள், நீண்ட நாளாக பேச்சுவார்த்தை இல்லாதவர்களும் இன்று பேச்சுவார்த்தைக்கான ஒரு அஸ்திவாரமோ அல்லது உங்களிடத்தில் அவர்கள் தேடி வருவதோ மனதிற்கு நல்ல ஒரு ஆறுதலை தரக்கூடியதாகவே இருக்கும். நண்பர்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு முக்கியமான கட்டத்தில் உதவுவார்கள். ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே உற்சாகமான நாளாக இருக்கும். மாலை நேரத்தில் சந்திரன் இன்று கிருத்திகா நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வது இன்று நாள் முழுவதுமே இவர்களுக்கு நல்ல செய்திகள் வருவதும் மற்றும் வியாபாரத்தில் நல்ல விருத்தியும் ஒரு சிறு தொழில் செய்பவர்களுக்கும் தன லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இன்று நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமையும். ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் தீரும். வழக்குகள், விசாரணைகள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த சிக்கல்கள் மாறும். பல மாதங்கள் அல்லது பல வருடங்களுக்கு பிறகு இன்று குடும்பத்தில் நீங்கள் எதிர்பாராத விதமாக ஒரு முக்கிய நிகழ்வோ அல்லது முக்கிய சுப செய்திகளையோ கேட்கலாம். அது சொத்து சம்பந்தப்பட்டதாகவும் இருக்கும். மிதுன ராசி அன்பர்கள், இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் இன்று தீரும். மிருகசீரிஷம் மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் அமைதியும் மற்றும் நல்ல செய்திகளும் உண்டு. சந்திர பகவான் உங்களுக்கு லாபத்தில் இருப்பது இன்று நல்ல ஒரு வெற்றியை தருவதாகவே அமையும். இன்று தேய்பிறை அஷ்டமியாக இருப்பதனால் வாராகி அம்மனினுடைய வழிபாடு சிறந்தது. வாராகி அம்மனுக்கு இன்று மஞ்சள் மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய நீங்கள் எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே முடிவடையும். மனதிற்கு நல்ல ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் மாறும். இன்று மாலை நேரத்தில் நீங்கள் நினைத்த ஒரு நபரை சந்திப்பதோ அல்லது உறவினர்களை சந்திப்பதோ கடன் பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுதலை அடைய இது உங்களுக்கு உதவியாக அமையும். வழக்குகள், விசாரணைகள், இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது பிள்ளைகளால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு இன்று தீர்வுகளை காணலாம். கடகராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே திருப்திகரமான நாளாகவே அமையும். சிம்மராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் சிம்மராசி நேயர்களுக்கு குதூகலமான நாளாக அமைகிறது. இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத விதமான பணவரவு காத்திருக்கிறது. நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு முன்னேற்றத்தை தருவதாகவே இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியாக இருக்கக்கூடிய இந்த பிரயாணமானது உங்களுக்கு வெற்றியை தருவதாகவே அமைகிறது. இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டால் லாபங்கள் ஏற்படும். மேலும் இவர்களினுடைய சகோதர சகோதரிகளால் ஏற்படக்கூடிய மனக்குழப்பங்கள் தீரும். கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். இன்று சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இவர்கள் இன்றைய நாளில் விநாயகர் ஆலய வழிபாடும் விநாயகர் ஆலயத்தில் பாலபிஷேகமும் செய்யலாம். மனதிற்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த மனக்குழப்பங்கள் தீரும். துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு எதிர்பார்த்த வேலைகளில் திருப்திகரமாக அமையும். கணவன் மனைவி உறவு திருப்திகரமாகவும் சுமூகமாகவும் முடிவடையும்.
இன்று நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்கள் வரும். பண விவகாரமாக இருக்கலாம், கடன் பிரச்சனைகள் தீர்வதாக இருக்கலாம், அல்லது நண்பர்களின் உதவியாக இருக்கலாம். புதிய வியாபார தொடக்கங்கள் மற்றும் வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இன்று நல்ல முடிவுகளை பார்க்கலாம். இன்று உங்களுக்கு பண உதவி தருவதற்கு நண்பர்களோ அல்லது உறவினர்களோ முன் வருவார்கள். விருச்சிக ராசி அன்பர்கள் இன்று வேலை விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வேலை சம்பந்தப்பட்ட விவகாரங்களில், அதுவும் அரசு பணியில் இருப்பவர்களுக்கு ஏற்கனவே சில பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். தற்காலிகமாக நீங்கள் வேலையை விட்டு விலகுவதோ அல்லது வேலை இல்லாமலேயோ இருக்கலாம். அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை இன்று நீங்கள் உயர் அதிகாரிகளை பார்த்து சந்தித்து பேசுவது மற்றும் அவர்களின் ஆலோசனைகளை கேட்பது நல்லது. இன்று புதிய வேலை தேடுவது, வேலையில் சேருவது மற்றும் வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு விடிவு காலமாகவே அமைகிறது. குடும்பத்திலிருந்து வந்த குழந்தைகள் மற்றும் குழந்தைகளினுடைய ஆரோக்கியங்கள், குழந்தைகளால் குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகளுக்கும் இன்று தீர்வுகள் உண்டு. தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். நீண்ட நாளாக தூக்கமின்மை, கவலைகள் மற்றும் மனதில் இருக்கக்கூடிய குமுறல்கள் இது அனைத்தும் இன்றைய நாளில் தீரலாம். மூலம் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளோ அல்லது காதலர்களுக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கோ பெரியவர்களின் தலையீட்டினால் இன்று பிரச்சனைகள் தீரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த மனக்குறைகள் மற்றும் மனக்கவலைகளும் தீரும். பல மாதங்களாகவே நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் இன்று உங்கள் முயற்சி வெற்றி அடையலாம். புதிய வியாபார தொடக்கங்களோ அல்லது புதிய தொழில் தொடங்கக்கூடியதோ இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மனதில் சந்தோஷத்தையும் குழப்பத்தையும் தீர்க்கும். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்று குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு சுப செய்திகள் காத்திருக்கிறது. மாலை நேரத்தில் திருமணம் விஷயமோ அல்லது குழந்தை பேரோ குழந்தை பாக்கியமோ இன்று உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியையும் மனதிற்கு ஆறுதலையும் தரலாம். மகர ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு குடும்பத்தில் சுப செய்திகள் உண்டு. வழக்கு விசாரணைகள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் இன்று நல்ல ஒரு தீர்வை காணலாம். கணவன் மனைவி உறவு சுமூகமாக இருக்கும். அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றங்களோ அல்லது சம்பள உயர்வோ இதில் சார்ந்த விஷயங்களோ இன்று நீங்கள் பேசி முடிவெடுக்கலாம். கும்பராசி நேயர்களுக்கு இன்று பெண்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது இவர்களினுடைய சஞ்சாரம் உங்களுக்கு வெற்றியை தருவதாகவே இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீர இன்று நீங்கள் விநாயகர் ஆலய வழிபாடை மேற்கொள்ளலாம்.
ராசியில் ராகு பகவானும் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானும் இன்று உங்களுக்கு கணவன் மனைவி இடையே இருந்து வந்த விரிசல்கள் மற்றும் கணவன் மனைவி இடையே இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வை கொடுக்கும். மீனராசி அன்பர்களுக்கு சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சகோதர சகோதரிகளிடையே இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகள் இது அனைத்தும் மாறும். பல நாட்களாக பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று உங்களினுடைய குடும்பத்தில் சுப செய்திகளை பார்க்கலாம். அண்ணன் தம்பி மற்றும் அக்கா தங்கை இவர்களிடையே இருந்து வந்த சொத்து தகராறுகளுக்கு இன்று இவர்கள் பேசி முடிவெடுப்பது மனதில் இருக்கக்கூடிய பாரம் இறங்கும். தொலைதூரத்திலிருந்து இருக்கக்கூடிய நண்பர்களின் உதவி இன்று உங்களுக்கு நல்ல ஒரு ஆறுதலை தரலாம். புதிய தொழில் தொடக்கங்கள் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கும் இன்று தீர்வுகள் கிடைக்கும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நண்பர்களின் சந்திப்பு ஒரு பெரிய மனதிற்கு சந்தோஷத்தையும் குடும்பத்தில் உங்களுக்கு சில முக்கியமான முடிவுகள் எடுக்க இந்த சந்திப்பு உறுதுணையாகவே அமையும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்பிஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.